வணக்கம் நண்பர்களே, அருப்புக்கோட்டையிலேருந்து உங்கள் வேந்தன் ஆட்டோ உரிமையாளர். இப்போ இந்த இடத்துக்கு என்ன பதிவுக்காக வந்திருக்கேன்னா, நெசவாளர் காலனி பகுதி, அன்பு நகர் பகுதி, அருப்புக்கோட்டையில், விருதுநகர் மாவட்டத்தில் ஒவ்வொரு ஏரியாவையும் கம்ப்ளீட் பண்ணாமையே தோண்டி தோண்டி போடுறாங்களே ஒழிச்சு கம்ப்ளீட் பண்ண மாதிரி எந்த ஏரியாவுமே கிடையாது. இது எத்தனை மாதங்கள் ஆச்சு, எத்தனை வருஷம் ஆச்சு? இந்த ஏரியாவில் நம்ம கட்சிக்காரவங்களாம் இருக்கீங்க, நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் இந்த தெருவுக்குள்ளே எவ்வளோ பயணம் பண்ணுறது, எவ்வளோ சிரமப்பட்டு போகிறீங்கன்னு இதை அண்ணாச்சிக்கு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக கான்ட்ராக்ட்காரவங்கள்ட்ட சொன்னால் இந்த மாதிரி மட்டப்படுத்தி போட்டு அடுத்த ஏரியாவுக்கு போப்பா அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னாவது சொல்லுங்கள். ஏன்னா உங்களுக்கு தான் இந்த ஏரியாவில் பயணம் பண்ணுற உங்களுக்கு தான் தெரியும் எந்த ஏரியா எப்படி கிடக்குன்னு. நீங்களும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்து இவங்க ஜெயிக்க போகிறதில்ல, அதனால தான் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. ஜெயிப்பீங்களா ஜெயிக்க மாட்டீங்களோ, எந்த கட்சிக்காரங்க வந்தாலும் இப்படி தான் பண்ணுறங்க மாதிரி இருக்குது. பாருங்கள், இதை பாதியோடு கிளச்சி போட்டு 3-4 நாள் ஆச்சு போயிட்டாங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. மக்களை தான் ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. நீங்கள் இந்த வார்டில் உள்ளவங்க அண்ணாச்சியை பார்த்து இந்த கான்ட்ராக்ட்காரவங்களோட சத்தம் போடுங்க, எல்லா பக்கமும் கம்ப்ளீட் பண்ணாமையே தோண்டி தோண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம கெட்ட பேராக இருக்குது, வேணா நீங்களே பாருங்கள் அண்ணாச்சி, யாரையாவது விட்டு பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் சிரமந்தான். ஏன்னா எத்தனையோ கட்சிகள் உள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம நண்பர்கள் தான் இங்கே இருக்கிறவங்கெல்லாம், ஆட்சி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு அந்த வார்டில் உள்ளவங்க தான் எடுத்து சொல்லணும். நீங்கள் கண்டுக்காத மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் சிரமம், பார்த்துக்குங்க. நான் பொதுநலம் கருதி தான் சொல்கிறேன். எந்த கட்சிக்காரவங்களாக இருந்தாலும் சரி, இப்படி எதில் போயிட்டு எப்படி வருவீங்க? இப்படி எல்லா தெருவுமே கிடந்தா, இது அனைத்து தெருங்களும் கிடந்தா மக்கள் எந்த அளவுக்கு உங்களை மனசில் வச்சுருப்பாங்கன்னு பார்த்துக்குங்க. இது சம்மந்தப்பட்டவங்க இந்த கான்ட்ராக்ட்காரவங்கள்ட்ட பேசி எல்லா பகுதியும் மட்டப்படுத்தி கொடுக்க சொல்லுங்கள். இப்படியே போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு மக்கள் வந்து ரொம்ப இதில் வைப்ரேஷனில் போயிட்டுருக்காங்க. எத்தனை மாதங்கள் ஆகுது, எத்தனை வருஷம் ஆகுதுன்னு இதில் பதிவு விடுங்க. இப்படியே நாங்கள் பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஃபங்க்ஷன் நேரங்கள் இதெல்லாம், ஃபங்க்ஷனில் வந்து வீட்டு வாசலில் இது மாதிரி குழி தோண்டி போட்டு வச்சுருந்தீங்கன்னா எப்படி பந்தல் போட்டு அவங்க ஃபங்க்ஷன் நடத்துவாங்க? எல்லாத்தையும் யோசிக்கணும். நம்ம வீட்டில் இருக்க மாதிரி எல்லாத்தையும் யோசிங்க. கமாண்டில் சொல்கிறவங்க சொல்லுங்கள். அனைத்து பகுதிகளில் உள்ளவங்களும் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கமாண்டில் பதிவு விடுங்க, தெரியப்படுத்துவோம். நமக்கு நல்லதுகளை நடத்தி சந்தோஷமாக இருப்போம். நன்றி, வணக்கம்.